வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, நம்ம உலக அதிசயங்கள் அதிசயங்கள்னு நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அதிசயங்களை இப்போ கண்ணார நம்ம எல்லாரும் பார்க்க போறோம் பாருங்க. அமெரிக்காவில இருந்து ஒரு ஐயா சியாட்டல் வாஷிங்டன்ல இருக்கிறாங்க. அவங்க என்ன கேள்விப்பட்டிருக்கிறாங்கன்னா, இந்தியாவில் தமிழ்நாட்டில் மதுரை மாநகரத்தில் ராம் நகர்ல அந்த துரைசாமிபுரம் மெயின் ரோட்ல நாகலிங்கம் ஐயான்னு ஒரு ஐயா இருக்கிறாங்க. அவங்க வந்து மனிதனுடைய உடல் ரீதியான குறைகளுக்கும் மனம்தான் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோவை அமெரிக்காவில் பார்த்துருக்குறாங்க. அந்த ஐயாவை நேராக பார்க்கணும், அவரை பேட்டி எடுக்கணும், கலந்துரையாடல் பண்ணணும். அமெரிக்காவில் இந்த நிறைய குழந்தைகள் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஐயா கிட்ட ஆலோசனை கேட்டு அங்குள்ள குழந்தைகள்லாம் போய் குணப்படுத்தணும் அங்கிற குறிக்கோளோட இங்க வந்திருக்கிறாங்க. இப்போ அந்த ஐயா அமெரிக்காவில் சியாட்டல் வாஷிங்டன்ல இருக்கக்கூடிய அந்த ஐயா சுரேஷ் அவங்க நம்ம நாகலிங்கம் ஐயாவை பார்க்க வந்திருக்கிறாங்க. இப்போ அந்த ரெண்டு பேரையும் இங்க பார்ப்போம் ஐயா. இப்போ அவங்க அறிமுகப்படுத்துறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த ஐயா வந்து சுரேஷ், அமெரிக்காவில இருந்து உங்களை பார்க்க வந்திருக்கிறாங்க.
ரொம்ப நன்றி.
பேசுங்க ஐயா. உங்க பதிவுகள் பூரா அமெரிக்காவில் நிறைய பார்த்துருக்காங்களா அவங்க? அந்த உலக அதிசயத்தை விட நீங்க ஒரு பெரிய அதிசயமான ஒரு மனித பிறவி இல்லை, தெய்வ பிறவி. அப்பேற்பட்ட பிறவியை நான் பார்த்துட்டு ரொம்ப பேர் அமெரிக்காவில் மனநலம் பாதிக்கப்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஐயா யோசனை கேட்டு அவங்களையெல்லாம் குணப்படுத்தணும்னு எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு அன்னு வந்திருக்கிறாங்க ஐயா. பார்த்து பேசுங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
நான் அமெரிக்காவில் இருக்கும்போது உங்களோட யூடியூப் சேனல்லாம் அதிகமாக பார்ப்பேங்க. எண்ணற்ற நல்ல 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 விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் நீங்கள் பேசுகிறது அந்த மனமும் மலரும் அந்த கான்செப்டை வச்சு மலர் வைத்தியம் அப்படிங்கிறத நீங்கள் ஐயா VK Ramasamy ஐயா Dynamic Brain School அவங்களோட பேசுகிறதெல்லாம் நிறைய கேட்டிருக்கேங்க ஐயா. எனக்கு மனசு ரொம்ப ஈர்த்துருச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன் இன்ட்ரெஸ்டிங் ஆச்சுன்னா, நான் அங்கே அமெரிக்காவில் மனநலம் குன்றிய மீடியம் வயது அல்லது வயதான ஸ்டூடெண்ட்களுக்கு நான் வந்து ஸ்பெஷல் டீச்சராக அங்கே கவர்மெண்ட்டில் நான் வேலை பார்த்து இப்போ அது ஒரு 36 37 வருஷம் வேலை பார்த்து ரிட்டையர் ஆகுது. இப்போ நான் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன். அதை ஏதாவது யூஸ் பண்ணுவோமே, சும்மாவே வீட்டில் இருப்போம், இந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கேள்வி கேட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுட்டு அதை அந்த பிள்ளைகளுக்கு அப்ளை பண்ணி அதை குணப்படுத்துகிற மாதிரி அந்த இதுக்கு என்னென்ன செய்யலாம், ஏது செய்யலாம், என்னால் முடிஞ்ச அளவு அப்படிங்கிறதுக்கு ஒரு பேட்டிக்கை எடுத்து போகலாங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேங்க ஐயா. இப்போ பேட்டிக்காக நான் முதல் கேள்வியாக கேட்குறது வந்துங்கய்யா, இது எப்படி ஆரம்பிச்சது? மலரால் மனதை குணப்படுத்தி அந்த மனதை குணப்படுத்துவதால் உள்ள நோய்கள் தீருது அப்படிங்கிறது எப்படிங்கய்யா வந்தது? அது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி அதை சொல்லுங்கய்யா.
ஆமாம், என்னுடைய ரொம்ப நன்றி. உங்களை சந்திச்சதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பேசிக்கலி ஒரு இன்ஜினியர் தான். நான் பண்ணையில் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி மலர் மருத்துவம் என்ற ஒரு கோர்ஸை அண்ணாதுரைன்னு ஒருத்தர் சென்னையிலேருந்து வந்து நடத்தினாங்க. அதை அட்டன் பண்ணேன். எனக்கு அதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு ஆன்மீக குரு வேணுகோபால் சாமியல்னு ஒருத்தர் அடிக்கொருக்கா ப்ரீச்சிங்க்கு வருவாங்க. பழனியில் ஈஸ்வரப்பட்டான்னு ஒரு செயின்ட் இருந்தார். அவருடைய சிஷ்யர். அவர் சொல்லுவார், நாம் சாப்பிடும் உணவு எதுவும் விஷமல்ல, நமது எண்ணங்களை அதை விஷமாக்கிக்கிட்டு இருக்கும்பார். அப்போ எங்களால் அதுக்கு ஒரு பெரிய அர்த்தத்தை கண்டுபிடிச்சிக்கிற முடியல. அது ஆனால் அவருடைய தான வழிகளில் நாங்கள் இருந்துக்கிட்டே இருக்கோம். அதுக்கு அடுத்த ஒரு 10 ஆண்டுகள் கழித்து அண்ணாதுரை வந்து மனிதனுடைய மனம்தான் எல்லா வியாதிக்கும் காரணம், அந்த மனது சரியானா எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு டாக்டர் எட்வர்ட் பேக் அப்படிங்கிற லண்டன் டாக்டர் கண்டுபிடித்த மலர் மருத்துவத்தை ஒரு 2 days class conduct பண்ணி நடத்தினாங்க. அதை அட்டன் பண்ணேன். அதில் ரொம்ப ஈர்க்கப்பட்டேன். ஏன்னா என்னுடைய குருநாதரும் மனம்தான் காரணம்ங்கிறாரு. அவர் புக்கில் என்ன எழுதுறாருன்னா, அவர் ஒரு MBBS doctor. இந்த MBBS மருத்துவத்தில் பூரண குணமும் கிடைக்கலை, அது சைடு எஃபெக்ட் இருக்குது, வேறு மருத்துவம் தேடணும் தான் போயிருக்காரு. அப்போ அவருக்கு 150 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த டாக்டர் ஹனிமனுடைய புஸ்தகங்களை படித்து அதால் ஈர்க்கப்பட்டு அதை வச்சு கொடுத்துருக்காரு. அவர் டாக்டர் ஹனிமனே 250 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். மனிதனுடைய மனக்குறிகளை தான் மாற்றணும், முதல்ல மைண்ட் சிம்டம் மாற்றணும், அப்போ தான் மருத்துவம் பூரண குணம் அடையுங்கிற ஒரு உண்மையை சொல்லிட்டு, இதை மனித இனத்தில் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனால் எந்த காலத்திலாவது புரிஞ்சு சொல்லட்டுங்கிறதுக்காக நம்ம அதை மறைக்காமல் அனுப்பணும்னு டாக்குமெண்ட் பண்ணிட்டு போயிட்டார். ஆயிரக்கணக்கான மருந்துகளோட அவர் கண்டுபிடிச்ச மருந்துகளை பண்ணிட்டு போயிட்டார். அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு அதில் நல்ல சக்ஸஸ் கிடைச்ச உடனே டாக்டர் எட்வர்ட் பேக் என்ன பண்ணியிருக்காரு, இத்தனை ஆயிரம் மருந்துகள் வச்சு நம்மளால் பண்ண முடியலை. இப்போ நம்ம பண்ண முடியும், எல்லா எளிமையானவர்களாலையும் இத்தனை மருந்துகளை ஞாபகம் வச்சுக்கிற முடியாது. அதனால் அதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து தேடல்களில் போயிருக்கார். அப்போ அவர் கண்டுபிடிச்சது என்னென்னா, அவருடைய தெய்வீக தன்மையினால், இன்ட்யூட்டிவ் பவர்னால எந்த மலர் செடிக்கு பக்கத்தில் போய் நிற்கிறாரோ அதோட தன்மையை பெற பார்த்துருக்காரு. நம்ம எல்லாருமே பெறலாம், நம்ம ஈகோ விட்டுட்டோம்னா அவ்வளோதான். நம்மளுடைய ஈகோ இருக்க வரைக்கும் நம்ம ஈகோ தான் நிற்கிது. நம்ம ஈகோவை விட்டுட்டோம்னா அந்த மலரின் தன்மையை பெறுறோம், அந்த கடவுளின் தன்மையை பெறுறோம், அதோட உணர்வோட தன்மையை பெறுறோம். அந்த ஞானம் அவருக்கு இருந்ததுனால ஒவ்வொரு மலர் செடியோடைய கீழே நிற்கையில் வேறு வேறு உணர்வுகளை பெறாரு. பய உணர்வை பெறாரு, கோப உணர்வை பெறாரு, தான்கிற அகங்கார உணர்வு பெறாரு. அப்போ அந்தந்த மருந்து செடிகளில் உள்ள உணர்வு அது வரும்னு கண்டுபிடிச்சி அதை பூரா மருந்தாக்கி பார்த்துருக்காரு.
அதாவதுங்க நீங்கள் சொல்கிறீங்க ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது.
இருக்கு,
அதனால தான் இந்த நம்ம கோயிலெல்லாம் அந்த பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிடும்போது ஒவ்வொரு சாமிக்குன்னு ஒரு ஸ்பெஷல் மலர் தனித்தனியாக இருக்குது.
மலரை சூஸ் பண்ணியிருக்கோம். ஆமாம், அதை டாக்டர் எட்வர்ட் பாக் 100 வருடங்களுக்கு முன்னாடி டாக்குமெண்ட் பண்ணிட்டாரு.
சொல்லுங்க.
ஆனால் இந்த மலர் மருத்துவத்தின் தன்மையில் கோயிலில் மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கிறதே ஒரு மலர் மருத்துவத்தின் பண்பு தான், மலர் மருத்துவத்தின் பிரின்சிபல் தான் அது வந்திருக்கு.
அந்த காலத்துலேருந்தே அது வந்து தொன்று தொட்டு வந்துட்டு
ஏன்னா இப்போ நம்ம கோயில்களில் ஸ்தல விருட்சம்னு வச்சுருக்கோம். அதில் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கர்ப்பப்பை வீக்காக இருக்குன்னா அதுக்கு ஒரு மைண்ட் சிம்டம் இருக்குது. அந்த மைண்ட் சிம்டம் கர்ப்பப்பையில் அபாசனம் ஆகிக்கிட்டே இருக்குன்னா கர்ப்பரட்சாம்பிகையில் கோயிலுக்கு போனீங்கன்னா கர்ப்பம் கும்பிட்டீங்கன்னா சரியாயிரும்னு எழுதியிருக்காங்க. ஆனால் நான் 2000-4000 வருஷத்துக்கு முன்னாடியே கர்ப்பரட்சாம்பிகைங்கிற அம்மன் கோயிலில் ஸ்தல விருட்சம்னு ஒன்று வச்சு முல்லை மலரை மரமாக வச்சுருக்காங்க.
முல்லை மலர்.
முல்லை மலர் அந்த சிவனுக்கு பேரே முல்லைவனநாதர் தான் பேர். ஸோ அந்த அம்மன் பல வருடங்களாக முல்லை மலரால் அர்ச்சனை செய்யப்பட்டு முல்லை மலரால் மாலை அணிவிக்கப்பட்டு அந்த அந்த முல்லை மலர் தன்னுடைய மனத்தை விட்டுட்டு அது அடுத்த நாளே வாடி போயிடும். ஆனால் அந்த முல்லை மலருடைய மனத்தை அந்த கல் சிலையில் போட்டோம்னா பல ஆயிரம் வருஷம் அந்த உணர்வு அப்சர்வ் ஆகி அந்த கல்லில் இருந்து அந்த மனம் நம்மளால் உணர முடியலைன்னா கூட
அதான் நீங்கள் சொல்றீங்க 1000 வருஷம் சொல்றீங்க, அவ்வளோ தூரத்துக்கு போகுது.
அவ்வளோ வருஷத்துக்கு 1000 வருஷத்துக்கு மேலே அந்த கல்லில் நிற்கிது.
சொல்லுங்க.
கிட்டத்தட்ட அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, இன்றைக்கி கல்லில் மலர்களுடைய உணர்வு போட்ட மாதிரியே நான் போய் ஒரு கல் சிலையில் எனக்கு எஜுகேஷன் வரமாட்டேங்குது, நான் இன்ஜினியர் ஆகணும்னு பண்ணேன்னா அந்த உணர்வையும் வாங்கி வச்சு அது எனக்கு கொடுக்குது. பல பேர் நம்பலை, ஒரு கல் சிலைகிட்ட போயா நீங்கள் சொல்லுவியே அப்படிங்கிறோம். ஆனால் இந்த உண்மை என்னென்னா, நானே எனக்கு படிப்பு கொஞ்சம் வராமல் இருக்கையில் அந்த அம்மன்ட்ட போய் எனக்கு கணக்கு வர மாட்டேங்குது, எனக்கு எப்படியாவது கணக்கு சொல்லிக் கொடுன்னு எனக்கு அம்மா சொல்லி கொடுத்ததானே வழி எனக்கு அதில் நம்பிக்கை இல்லைனாலும் எங்கேயாவது டையிங் மேன் கேச்சஸ்தான்னு இந்த அம்மன் செய்யாதான்னு கேட்குறேன்.
ஓ! சரி, சரி. ஆ.
அம்மா எனக்கு கணக்கு வர மாட்டேங்குது, நான் இன்ஜினியர் ஆகணும்னு எங்கள் ஊரில் உள்ள ஒரு அம்மன் கோயிலில், முத்தாலம்மன் கோயிலில் கேட்குறேன்.
ஆ.
எங்கேயாவது செஞ்சிடாதாங்கிற இதில்.
ஆமா.
ஆனால் அது செய்யுங்கிற நம்பிக்கை எனக்கு இப்போ வந்துருச்சு. எப்படி வந்துருச்சுன்னா, அதுக்கப்புறம் நான் இன்ஜினியராகவே ஆயிட்டேன்.
ஆ, ஆ, ஆ.
அது அந்த அம்மன் தான் செஞ்சிச்சா அப்படிங்கிறத புரியாத காலத்தில் இந்த மலர் மருத்துவம் கண்டுபிடிச்சோன்னு ஒரு உண்மையை கண்டுபிடிச்சேன். இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக செல்ஃபோனில் இந்த அம்மன் சிலை எப்படி ஒரு குவாட்ஸ் கிறிஸ்டலோ அதால் செய்யப்பட்ட குவாட்ஸ் சிப்பு தான் இன்றைக்கி நம்ம ஹார்ட் டிஸ்க்கு, நம்ம செல்ஃபோனில் உள்ள சென்ட்ரல் ப்ராசஸ் யூனிட்டு.
ஓ!
இதில் கூகுள்லையும் மித்தவங்களும் கூகுள் பிச்சை, சுந்தர் பிச்சை மாதிரி ஆளுகளும் உலகத்தில் எதெல்லாம் எங்கே போகுதுன்னு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்க.
ம், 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 ம்.
இன்றைக்கி நான் மதுரையிலேருந்து மெட்ராஸ் போகணும்னா ரூட்டு தெரியலைன்னா கூகுள் பிச்சை என்னைக்கோ ப்ரோக்ராம் பண்ணி வச்சதை கூகுள் பிச்சை எனக்கு மாத்திரம் ப்ரோக்ராம் பண்ணல, பல பேருக்கு பல இதை ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காரு.
ஆமா.
அது அவ்வளோ அந்த சிப்பில் இருக்குது. நான் என் செல்ஃபோன் எடுத்துகிட்டு மதுரையில் மெட்ராஸுக்கு போக வழிகாமின்னா ஒரு மேப் காமிக்குது.
ஆமா.
நீங்கள் மெட்ராஸில் இந்த இடத்துக்கு வழிகாமின்னா காமிக்குது. இன்னொரு காரியத்தை கேட்டீங்கன்னா கேட்கணும், எல்லாம் அதில் ப்ரோக்ராம் பண்ணி வைக்கப்பட்டது.
ம், ம்.
இந்த சின்ன சிப்புக்குள்ளே இத்தனை ஆயிரம் இதை பண்ண முடியும்னா, ஒரு அம்மன் சிலையில் நீங்கள் போய் உன்னை பதிவு பண்ணி வச்சிட்டீங்கன்னா இந்த பிறவியில் இன்ஜினியர் ஆகலைன்னாலும் இன்னும் பல பிறவிக்கு அப்புறமும் இந்த சோலில் பதிவானதே அந்த அம்மன் என்னை இன்ஜினியர் ஆக்காமல் விடுறதில்லை.
ம், ம், ம்.
அந்த ஞானம் இருந்ததுனால இந்த மலர்களை கொண்டு, முல்லை மலர்களை கொண்டு அந்த அம்மனை அர்ச்சனை பண்ணால் முல்லை மலருக்கு அந்த ஆற்றல் இருக்குதுன்னு தெரிஞ்சு பண்ணியிருந்திருக்காங்க.
ம். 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 ம்.
நீங்கள் சயின்ஸுன்னு போனீங்கன்னா எல்லா கோயில் சிலையும் அம்மனும் ஒரே கல் தான்.
ம், ம்.
அதுக்கு மாத்திரம் அந்த ஸ்பெஷல் முல்லை மலர்னால பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
பல மலர்களில் பண்ணாலும் முல்லை ஸ்பெஷல் அந்த கோயிலுக்கு.
ம். ம்.
அதே மாதிரி இந்த உணர்வுகள் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்து வெள்ளத்தாமரையில் படிப்புக்குள்ள உணர்வு இருக்குங்கனால படிக்காத பிள்ளைகளுக்கெல்லாம் வெள்ளைத்தாமரையுடைய எனர்ஜியை அதோட ஆல்கலாய்ட்ஸை சரஸ்வதினு பெர்சானிஃபை பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ. ம், ம். ம். ம், ம். ம். சரஸ்வதி. ஆ, ஆ, ஆ. ம்.
வெள்ளை தாமரையில் சரஸ்வதி அமர்ந்திருக்கிறாள்னா படிப்பு உணர்வு எனக்கு வர்றதுக்குள்ள இன்டியூட்டிவ் பவர் வெள்ளை தாமரையில் இருக்குது.
ஆமா. ம், ம். ம். ஆ. ம், ம்.
அதனால தான் வெள்ளை தாமரையில் சரஸ்வதி இருக்கான்னு நம்ம ஆளுகள் எழுதியிருக்காங்க.
ம், ம். இருக்காங்க. ஆ. ம்.
வெள்ளை தாமரையில் உள்ள ஆல்கலாய்ட்ஸ் அதோடைய மருத்துவ குணம் சரஸ்வதினு பெர்சானிஃபை பண்ணது.
ம், ம். அதான். ஆ.
இதுதான் அந்த உண்மை.
ஆ.
இதே மாதிரி ஒன்றுக்கும் அதே மாதிரி வெள்ளருக்கு இலையில தயிர் சாதத்தை கொதிக்க கொதிக்க வச்சு சாப்பிட்டா கேன்சர் போயிடும்னு சூரியநாயனார் கோயில் எழுதியிருக்காங்க.
ம். ஆ. ஆ, ஆ. சரி. ஆ, ஆ. ஆ, ஆ. சரி, சரி.
குஷ்டரோகம் போயிரும்னு எழுதியிருக்காங்க.
ம், ம்.
அதோடைய மருத்துவ குணத்தை வச்சே கோயில்களுக்கு ஸ்தல விருட்சம்னு கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
அந்த மலர்களை கொண்டே அர்ச்சனை பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ம்.
8000 7000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே எப்போ ஆன்மீகம்னு தெய்வ பக்தின்னு தோன்றுச்சோ அந்த காலத்துலேருந்தே பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ம்.
நாம் இது ரெண்டே கார்லைட் பண்ணி பார்க்கல.
ம்.
ஸோ அந்த மலர் மருத்துவங்கிறது மனிதனுடைய வாழ்வியலில் தொடர்ந்து கூடவே வந்துக்கிட்டு வருது.
ம். ம். தொடர்ந்து கூடயே போயிட்டு ஆ ஆ ம்.
எல்லா விதமான நெகட்டிவிட்டியையும் எடுத்துருங்கிறதுக்காகவே ஒரு கார் வாங்குகிறேன், அந்த கார் இன்னொரு ஆள்கிட்ட இருந்து வாங்குகிறேன்.
ம். ம். ம்.
அவருடைய உணர்வு பூரா அந்த ஸ்டேரிங்லேயும் அந்த சீட்லேயும் பதிஞ்சிருக்கும் இருக்கும்.
கார்லேயே இருக்கும். ம்.
அவர் ஒரு கோபக்காரராக இருந்தார்னா அந்த கோப உணர்வோடு நான் அந்த காரை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நான் கோபப்படாதவனாக இருந்தால் கூட அந்த உணர்வை எடுக்கிறதுக்காகவே காரை வாங்கின உடனே ஒரு முழம் பூ அந்த ஸ்டேரிங்கில் போட்டுட்டு நம்ம ஓட்ட ஆரம்பிக்கிறோம்.
ம்.
அவன் அந்த ஆளுடைய உணர்வு பூரா அதை எடுத்து நியூட்ரலைஸ் பண்ணிடுது.
இவ்வளோ தூரம் அதை எல்லாம் நம்ம பழைய காலத்து இதை இலக்கியங்கள்லாம் வச்சு பண்ணுறோம்.
இலக்கியம்.
இப்போ எதுக்கு எடுத்தாலும் ஐயா ஒரு வார்த்தையை போட்டுறானுங்கய்யா, சயின்ஸ் சயின்ஸ் சயின்ஸ். சயின்ஸுக்கு இதுக்கும் ஒத்தே வராதுங்க. இது உடம்போட சேர்ந்தது இல்லையா வருது. நம்ம பாரம்பரியங்கள் எல்லாம்
அதாவது இவங்க இன்னைக்கு சயின்ஸுன்னு செல்லக்கூடிய ஒரு செல்ஃபோனில் உள்ள ஹார்ட் டிஸ்கில் சிப்பில் பதிவானதை நீங்கள் சயின்ஸுன்னு சொல்கிறீங்க.
சிப்பு.
இதை விட மிக அட்வான்ஸான உள்ள இதை நீங்கள் விஞ்ஞானம் சொல்கிறீங்க. இதையே ஒரு கல் சிலை நீ பதிவு பண்ணால் வந்துரும்னு விஞ்ஞானம் 8000 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சது.
ஆ ம்
அதுக்கு பேர் விஞ்ஞானம். சயின்ஸுங்கிறது முதல் படி, விஞ்ஞானம்ங்கிறது அதோட மேல்படி.
ம். அத்தனையா சொல்றாங்க, விஞ்ஞானத்தை உன் மெய்ஞானத்தால் உணர்ந்து செய்யின்னு வரும்போது அப்ப விஞ்ஞானங்கிறது வந்து ரெண்டாவது தானேயா போகுது.